வாழ்த்திய வாழ்த்தொலி கேட்டலுமே விம்மி விம்மி மறந்து போதாரமலை நின்றோங்க ஏதேனும் ஆகாய் கிடந்தாய் என்னே இதே தோழி பரிசெலோரெம்பாவாய். பாசம் பரஞ்சோதிக்கு உன்வாய் பகல் நாம் பேசும்போதே போது இப்போதாரமணிக்கே நேசமுமை தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீக்கிவையோ சிலவோ விளையாடி விண்ணோர்கள் ஏத்துதற்கு வந்தருளோ வந்தருளோ தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்வாயாம். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்ததீர் எழுந்தன் அத்தனானந்தன் அமுதன் என்றள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பல அடியீர் பாங்குடையீர்.
கூத்தடியும் உண்மை தீர்த்து
ஆட்கொண்டால் கொல்லாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லோ அறியோமோ சித்தமனகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கெலோரெம்பாவாய். உன்னை திக நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணி கொடு உள்ளமா சொல்லுவோம் ஒவ்வளவோ கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. மருந்தை பொருளை கண்ணுக்கு பாடி கசிந்துள்ளோம் உள்ளே தெரிந்துருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி கூரையில் துயிலோரெம்பாவாய். பாலடியானான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள ஒக்கங்களே பேசும் பாலொரு தேன்வாய் படிரியை கடை திறவாய் ஞாலமே வெந்தே பிறவே அறிவறியார்.
கோலமோ நாமை ஆட்கொண்டருளி ஓராட்டோ
சிவமும் பாடி சிவனே சிவனே என்று
கோலமீனும் உணராய் உணராய்.
உணராய் உணராயால்
எனக்குழவி பரிசேலோரெம்பாவாய்.
மானே நின்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே. போன திசை பகடாய் இன்ன புலர்ந்தின்றோ நானே நிலனே பிறவே அறிவறியார் எம்மை
தலையழைத்தாள் கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோய் திரவாய் ஓனே
ஊராய் உனக்கே
உனக்கே ஒருமைக்கும் ஏனோர்க்கு தெங்கனை பாடேலோரெம்பாவாய்.
தந்தே இவையோ சிலவோ பல அமரர் உன்னர் சிலம்ப சிலம்பும் குருகு எங்கோ ஏழில் இயம்ப எம்பும் வெண் சங்கெங்கோ கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருள்கள் பாடினோ கேட்டிலையோ. என்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடமை ஆமாறும் எவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை தேடி பங்காளனையே பாடேலோரெம்பாவாய். உன்னை பழம் பொருட்கும் உன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பேத்தும் அப்பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோ உன்னடியார் தாழ் பணிவோ ஆங்கவர்க்கே பாங்காவோ.
அவரேரங்கனவர் அவரவருந்து சொன்ன பரிசே தொழுவாய் பணி செய்வோம் வகையே எமக்கெங்கோ நல்குவீன் என்ன கூறையோ இளமேயோரெம்பாவாய்.
உகந்து சொன்னபடி செய் தொழும்பாய் பணி செய் இன்னவகையே எமக்கெங்கோ நல்குதியே என்ன கூறையோ ஏலோரெம்பாவாய். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்று அல்லன் வேத முதல் விண்ணோரோ மண்ணும் துதித்தாளோ.
கோல உலா ஒரு கோதியில் குளத்தரங்கோ கோயில்
கோயில் பிள்ளைகள்
ஏதேனோ ஆரலார் ஏதவனை பாடும் பரிசேலோரெம்பாவாய்.
அவ்வளவு அருமையான பாடல் பாருங்க. திருவெம்பாவை. திருவெம்பாவை பாடல் வந்து மாணிக்க வாசரா வாசகரால் எழுதப்பட்ட பாடல். சிவபெருமானை போற்றி புகழ்ந்து சிவபெருமானின் பெருமையை பாடும் பாடலாகும். அதாவது அதாவது சிவபெருமான் மீது அவர் வைத்திருந்த ஆழமான பக்தியும் மற்றும் வந்து அன்பையும் வந்து இது வெளிப்படுகிறது. திருவெம்பாவை பாடல் வந்து பக்தி மார்க்கத்தை குறிக்கும் பாடல். அதாவது இந்த பாடலை பாட பாட நமக்கு பக்தி பெருகும். அதாவது திருவாசகத்தில் இருக்கின்ற இது திருவெம்பாவைன்னு ஒரு பகுதி, ஒரு பாகமாகுங்க இந்த பாடல். இந்த பாடல் வந்து மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி திருவெம்பாவை பாடலை பாடுவார்கள். அதாவது சிவபெருமான் மீது பக்தி கொண்டவர்கள் பாடலை, திருவெம்பாவை பாடலை அதிகாலையில் பாடி சிவபெருமானை புகழ்ந்து போற்றி அவரை வழிபடும் ஒரு பக்தியான அருமையான பாடலாகும். அதாவது திருவெம்பாவை பாடல் வந்து நம் ஆன்மாவை சிவபெருமானிடம் இணைக்கும் பாடலாக கருதப்படுகிறது. அதாவது பக்தி மார்க்கத்தை குறிக்கிறது. மற்றும் அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானின் திருவடிகளை நாம் அடைவதே பெரும் பக்தியாகும் என்று இந்த பாடல் வரிகள் குறிப்பிடுகிறது. இன்னும் சொல்லப்போனால் திருவெம்பாவை வந்து தெய்வீக தன்மை கொண்டதாக இந்த பாடல் கருதப்படுகிறது. அருமையான அற்புதமான பாடல் திருவெம்பாவை. அதாவது பாட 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 நமக்கு பக்தி பெருகும், தேனாய் இனிக்கும் திருவாசகம் திருவெம்பாவை பாடல். நாம் எல்லாரும் இந்த திருவெம்பாவை கத்துண்டு மார்கழி மாதத்தில் நம்ம வந்து சிவபெருமானை நினைத்து நாம் இந்த பாடலை பாடலாம். மற்றும் இந்த பாடல் வந்து கோவிலில் கூட்டு பிரார்த்தனையாக பாடப்பட்டது. அதனால் அதனுடைய வீடியோ தான் இப்போ நான் முன்னாடி நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். கூட்டு பிரார்த்தனையாக திருவெம்பாவை நாங்கள் அனைவரும் பாடினோம். முதல் இரண்டு வரிகள் ஒருவர் பாடுவார், அடுத்த இரண்டு வரிகள் மற்றவர்கள் சேர்ந்து கோரஸாக பாடுவோம். அற்புதமான பாடல்ங்க இது. வந்து நம்ம எல்லாரும் கண்டிப்பாக நம்ம கற்றுக்க வேண்டிய பாடல். அதாவது நமக்கு புண்ணியம் பெருகும். எப்பொழுதுமே பகவானுடைய பாடலோ பகவானுடைய மந்திரமோ பகவானுடைய ஸ்லோகமோ நம்ம உச்சரிக்க உச்சரிக்க சொல்ல சொல்ல நமக்கு பக்தி பெருகும். அது மட்டும் இல்லைங்க, நமக்கு நம்முடைய கர்ம பலன், அதாவது கர்மா வினைகள் நீங்கும், கர்மா வினைகள் நீங்கும் மற்றும் வந்து பாவங்கள் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்முடைய பிரார்த்தனைகள் வந்து நிறைவேறும் என்பது நம்பிக்கை. அதனால் பகவானுடைய பாடலை வந்து நம்ம பாடுவதற்கு தானே நமக்கு உதடுகள் மற்றும் வாயை கொடுத்திருக்கிறார் பகவான். அதாவது நம்ம பகவானுடைய நாமத்தை பாடி போற்றி மற்றும் அவர்களுடைய ஸ்லோகத்தையும் மந்திரத்தையும் சொல்ல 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 நமக்கு நம்முடைய வாழ்வு வந்து வளமும் மற்றும் செழிப்பும் உண்டாகும் என்பது ஐதீகம். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில், அதாவது கிராமப்புறங்களில் நம்மளுடைய முன்னோர்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும், அல்லது நம்ம தாத்தா பாட்டி அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதாவது வாசலில் தினமும் அதிகாலையில் மார்கழி மாதத்தில் சிவபக்தர்கள் எழுந்து நீராடி திருவெம்பாவை பாடலை வந்து பஜனையாக பாடி ஊர்வலமாக ஒவ்வொரு தெருக்கள்லையும் போய் அவர்கள் வந்து வழிபடுவார்கள். பஜனை பாடல்களாக பாடி சிவபெருமானை புகழ்ந்து பாடி போற்றி அவர்கள் வந்து வீதி உலா வருவார்கள், பஜனை கோஷமிட்டு வருவார்கள். அப்போ வந்து அதிகாலை நேரத்தில் அந்த பஜனை கேட்கும் போதும் சரி, மற்றும் வந்து அதிகாலை நேரத்து நேரமே எப்படி இருக்கும், குருவி அதாவது பறவைகள் கூவும் நேரம் மற்றும் வந்து அந்த காற்று மற்றும் வந்து நமக்கு இயற்கை வந்து பிரமாதமாக இருக்குங்க அதிகாலை நேரத்தில். அப்போ அந்த நேரத்தில் நம்முடைய வீதி உலாவாக பஜனை பாடிக்கொண்டு சிவபெருமானின் பாடலை பாடிக்கொண்டு வீதி உலா சிவபக்தர்கள் வருவார்கள் அந்த காலத்தில். அதாவது நம்முடைய தாத்தா பாட்டிலாம் சொல்வதை நாம் கேட்டிருக்கிறோம். அதுபோல் நம்ம வந்து இந்த காலத்தில் வந்து அந்த மாதிரி பஜனை பாடல்கள் பாடி வீதி உலா வர முடியல வரலை அப்படின்னாலும் நம்ம வந்து வீட்டில் பாடலாம், அப்படின்னா கோவிலில் கூட்டு பிரார்த்தனையாக நம்ம பாடலாம். இது வந்து அந்த காலத்தில் அந்த மாதிரி பார்த்துருக்குறாங்க, எல்லாரும் பார்த்துருக்காங்க. அருமையாக இருக்குமா, அற்புதமாக இருக்கும் வீதி உலா வரும்பொழுது. அதாவது அவர் அதாவது அவர்கள் குழுவாக பஜனை பாடிக்கொண்டு பஜனை கோஷமிட்டு வீதி உலா வரும்பொழுது என்ன தோன்றுமாம் மற்றவர்களுக்கு, அந்த பஜனை கூட்டத்தில் இல்லாதவர்களுக்கு என்ன தோன்றுமாம், நாமும் அந்த பஜனை கூட்டத்தில் நாம் போய் சேர்ந்து நாமும் சிவன் பாடலை பாடி நாம் சிவன் அருளை பெறலாம் என்று அவர்களுக்கு தோன்றுமாம். அதனால பக்தி பெருகும். அதாவது ஒவ்வொரு வீதியும் போகும்போது, வீதி உலா போகும்போது ஒவ்வொரு வீட்டிற்கும் வந்து அந்த பஜனை கோஷம் வந்து கேட்கும், வீட்டிற்கு கேட்கும், பக்கத்து தெருவில் கேட்கும், அடுத்த தெருவில் கேட்கும். அதனால் வந்து பத்து பேர், பதினைந்து பேர், இருபது, முப்பது அப்படியே போய் கொண்டிருக்குமோ. அப்பொழுது அந்த இடம் முழுவதும் பகவானுடைய அருளும் பகவானுடைய பாடல்கள் நிரம்பி நேர்மறை எண்ணங்களால் சூழ்ந்து இருக்குமாம். அப்பொழுது நம்முடைய வேண்டுதல்களை அந்த நேரத்தில் வைத்தால் கண்டிப்பாக அதை நிறைவேறும் என்பது ஐதீகம். எப்பொழுதுமே கூட்டு பிரார்த்தனைக்கு பலம் அதிகம், சக்தி அதிகம், வீரியம் அதிகம். அதனால் எந்த இடத்துலலாம் கூட்டு பிரார்த்தனை இருக்கிறதோ, கூட்டாக பாடுகிறார்களோ அல்லது கூட்டாக மந்திரம் ஜபிக்கிறார்களோ அந்த இடத்தில் வந்து இறை சக்தி மிகுந்து காணப்படும். இறை சக்தி மிகுந்து காணப்படுகின்ற இடத்தில் நம்முடைய பிரார்த்தனைகளை நாம் மனதார பகவானிடம் வைத்தால் கண்டிப்பாக அது அடுத்த கூட்டு பிரார்த்தனைக்குள்ள நிறைவேறும் என்பது நம்பிக்கை. எவ்வளவு அற்புதம் பாருங்க. அந்த காலத்தில் வந்து வீதி உலா வந்திருக்கிறாங்க. பகவானுடைய பாடலை பாடி பஜனை செய்து அதிகாலையில் வீதி உலா வரும்போது நம்முடைய ஆன்மா தூய்மையை அடையும் மற்றும் நாமும் தூய்மையை அடையும். நமக்கு மனம் மகிழ்ச்சியும் மற்றும் மனம் திருப்தி அடையும் மற்றும் எந்த பிரச்சனைகளும் இருந்தாலும் அது பனி போல் நீங்கும். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் பயனடையட்டும். அவர்களும் வந்து இந்த பாட்டை கற்றுக்கிட்டோம். அதாவது திருவாசகம் புஸ்தகம் இருந்ததுன்னா அதை வச்சுட்டு ஃபாலோ பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்றவங்க வந்து கடையில் இருக்கும், எல்லா கடைகளையும் இது கிடைக்கிறது. அந்த கடையில் வந்து வாங்கி நீங்கள் பாடலை கற்றுக்கலாம். அருமையான அற்புதமான பாடல்கள் எல்லாரும் கற்றுண்டு நம்ம கோவிலில் பாடலாம். திங்கட்கிழமை அன்று பாடலாம், சிவராத்திரி அன்று பாடலாம். இல்லைன்னா வார வாரம் கூட்டு பிரார்த்தனை கோவிலில் நடந்ததுன்னா உங்கள் ஊரில் சேர்ந்து நீங்கள் இந்த பாடலை பாடலாம். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.